வணக்கம், நான் எஸ்தர். Welcome our channel. எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வத்தல் தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் ஒரு ரெண்டு நாள் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கடைகள்லாம் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்லேயே இரு எளிமையான முறையில் எப்படி செய்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேங்க. பார்த்திங்கன்னா இது நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா வெயில் அடித்ததுனால காய வைக்கலாம் அப்படின்றக்காக மேலே வந்தேன். மேலே வந்ததுமே சூப்பராக வியூ இருந்தது. அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். நம்ம முருங்கைக்கீரை மரம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் க்ரோத் ஆகிடுச்சு. ரெண்டு டைம் வெட்டி விட்டதுமே பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சி பூவெலாம் விட்டது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அடிக்கடி நம்ம முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்காயில் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்து பண்ணுவோம். அதே மாதிரி எனக்கு என் வீட்டுக்கு முன்னாடி சின்னதாக இடம் விட்டு அதில் சின்ன சின்ன செடிகள் வச்சுருக்கிறேன். இதெல்லாமே நான் வளர்த்த செடி மரங்கள்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சதுமே பச்சை பச்சேன்னு பார்க்குறப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. பின்னாடி கொஞ்சம் இடம் விட்டுருந்தேன். அதில் கத்திரிக்காய் செடின்னு ரெண்டு மூணு வச்சுருந்தேங்க. அதில் வந்து கத்திரிக்காய் நிறைய காய்ச்சது. சரி, இந்த கத்திரிக்காய் வச்சு என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் சாம்பார், கத்திரிக்காய் சட்னி இந்த மாதிரியே செஞ்சிட்ருக்கோம். சரி, கத்திரிக்காய் வத்தல் எடுத்து செஞ்சிடலாம் அப்படின்றக்காக அப்படியே நம்மளுக்கு வியூவர்ஸ்க்கும் அப்படியே போட்டுடலாம் அப்படின்றக்காக செஞ்சோங்க. கத்திரிக்காவை நல்லா கழுவி கட் பண்ணி நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு ஒரு கொதி விட்டு நல்லா வெயிலில் ஒரு நல்லா சுருக்குன்னு வெயில் பட்டுச்சுன்னா ஒரே நல்லா காஞ்சிரும், அவ்வளோதான். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம்னாலும் கெட்டே போகாதுங்க. ஒரு கொதி வந்தால் போதுங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, ஏன்னா கத்திரிக்காய் குழஞ்சிரும் இல்லைங்களா. அவ்வளோதான், கத்திரிக்காய் வத்தல் ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாருக்கும் தெரியும். இதை போய் ஏம்மா போடுற அப்படின்னா நம்மளே ஏதாவது ஒரு வீடியோ போடணும் இல்லைங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னோடய சிஸ்டர் வந்து சுபாக்கா தான் சொல்லிக் கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் நிறைய இருக்கிறதுனால இந்த கத்திரிக்காவை வந்து குழந்தைங்க வந்து குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதே வத்தலாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப நாள் கழிச்சுன்றதுனால ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுங்களா? என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய அரசியல்வாதி ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தாராமா. அங்கே போனதுமே அவருக்கு டைம், அவருக்கு பேசுகிறதுக்கு கூப்பிட்ருக்காங்க மேடை பேச்சுக்கு. அப்போ அவர் போயிருக்கார். போனதுமே கட கட கடன்னு நான் பேசணுங்க, எனக்கு டைம் ஆகிடுச்சு, எனக்கு டைம் இல்லை. அப்போ வந்து அந்த பிரின்ஸிபல் சொன்னாங்களா, சார் இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்கன்னு. முடியாது முடியாது முடியாது, நான் எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் ஃபஸ்ட்டு பேசிவிட்டு நான் கிளம்பணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நிமிஷமாக பேசிகிட்டு இருந்தாராமா. பேசினதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டாராமா, என்னங்க இது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறேன், அருமையாக பேச்சு போகுது, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கை தட்டலை சிரிக்கலை அப்படின்னும்போது, சார் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் வந்து பேச வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா காது கேட்காத பள்ளி. இந்த கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காது கேட்குறதுக்காக வாங்கி கொடுத்துருக்க மிஷின் உங்கள் கையால் கொடுத்து உங்கள் பேச்சை கேட்கணுன்றக்காக தான் பண்ணோம் அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாராம். அதாவது இதில் எந்த கருத்து என்னென்னா, நம்ம எது பேசுகிறனாலும் அந்த எந்த இடத்துல இருக்கிறோன்றத நிதானமாக யோசித்து அறிஞ்சு எதிரில் இருக்கிறவங்கள பேச விட்டதுக்கப்புறம் என்னன்ட்டு புரிஞ்சுட்டு பேசணும். புரியுதுங்களா? Thank you.